வா வெண்ணிலா உன்னைத்தானே வானம் தேடுதே.
கும்பலா வந்து அமலாடா பாருடா அமலாடா. ஓ! ஹிட் ஆயிடுச்சா படம். அப்பதான் தெரிஞ்சு ஹிட் என்ன, ஃப்ளாப் என்ன, ஒண்ணுமே தெரியாது.
ஃப்ளாப் என்ன?
அ எனக்கு தண்ணின்னா பயம் இல்ல, குதிரைன்னா பயம் இல்ல, நாயின்னா பயம் இல்ல.
எல்லாமே பண்ணுவீங்கல்ல? ஆல் இன் ஆல்.
எல்லாமே பண்ணுவேன்.
மோகன் சார் வந்து உங்களோட கண்கள மட்டுமே தான் பார்த்திருப்பாரு.
அதான் தப்பிச்சேன். லாஸ்ட்ல ஆமா.
குழியில இறங்கும்போதா?
ஊட்டியில நல்லா குளுர்ல, அந்த குளிர் தண்ணில நான் பட் குட் திங் அங்கே ஆல்மோஸ்ட் கால் போயிடுச்சு. யாரும் அப்படி பண்ணக்கூடாது.
மைதிலி என்னை காதலி. அதான் டைட்டில் ரோல நீங்க மைதிலி அப்படி பண்றீங்க நீங்க. நடிக்கும்போது எப்படி இருந்துச்சு படத்துல?
ரொம்ப பயமா இருந்தது. எனக்கு சினிமா பத்தி தெரியாது சார். நடிப்பு தெரியாது. ஒண்ணுமே தெரியாது.
அட பொன்னான மனசே பூவான மனசே வைக்காத பொண்ணு மேல ஆசை.
சின்ன வயசுல nineteen, twenty, twenty one that's the time.
<laughs>
நான் வந்து வீட்ல உட்கார்ந்து முடியாது. ஹெல்மெட் எல்லாம் போட்டுட்டு போவேன். அப்ப கூட கண்டுபிடிச்சுப்பாங்க. ஆன் பண்ணா I think கூலில நாக் சார் கூட அப்படிதான் செஞ்சாரு. கமல் சார் நல்லா பதில் குடுத்தாரு. போயிட்டு தெலுங்கு ஆள கல்யாணம் பண்ணிட்டா.
பண்ணிக்கலாம்.
தெரியாதனால தான் நாக் சார கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
மேம் வணக்கம்.
வணக்கம் ஜீனா.
நடிகை அமலா அப்படின்ற இந்த பெயர் வந்து இத்தனை வருஷம் ஆனாலும் கூட மக்கள் மனசுல ஒரு நீங்காத ஒரு இடம் இருக்கு. சோ இந்த அன்பை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இத கேட்டுட்டு நம்பவே முடியல. But makes my heart feel warm.
Ma'am, நீங்க நடிச்ச காலகட்டத்துல அ உங்களுடைய ஸ்டைல்ஸ ஃபாலோ பண்றாங்க அப்படின்றது ஓகே. அந்த டைம்ல ரொம்ப பாப்புலரா இருக்காங்க. இந்த இந்த actress ஃபாலோ பண்றாங்கன்னு சொல்லலாம். நீங்க தமிழ்ல நடிச்சு கிட்டத்தட்ட தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஆகுது. நைன்டிக்கு அப்புறமா நீங்க பெருசா படங்கள் பண்ணல. பட் ஸ்டில் உங்களுக்கு அப்புறம் ஜெனரேஷன் நைன்டிஸ் ஆகட்டும், டூ தௌசண்ட்ஸ் ஆகட்டும், ஜென்சிஸ் ஆகட்டும், ஸ்டில் உங்களுடைய ஸ்டைல்ஸை ஃபாலோ பண்றாங்க. ஒரு பெரிய ஃபேன் பேஸ் இருக்கு. ஸோ பாக்குறீங்களா அதெல்லாம்?
<laughs> But I think at that time நானும் ஒரு ஜென்சி மாதிரி தான். ஸோ புதுசா வந்தேன்.
அந்த டைம்ல.
அ எல்லாமே புதுசா இருந்தது. அ எனக்கு தண்ணின்னா பயம் இல்ல, குதிரைன்னா பயம் இல்ல, நாயின்னா பயம் இல்ல, அ மலை ஏறணும்னா பயம் இல்ல.
பைக்கும் ஓட்டுவீங்க. எல்லாமே பண்ணுவீங்கல்ல? All in all.
எல்லாமே பண்ணுவேன். I was like Gen Z மாதிரி.
அதுதான் ஃபர்ஸ்டே நீங்க.
That time I was the young one in the generation.
Yeah, true, true, true. இல்ல எயிட்டீன் நைன்டீன்லாம் இருந்திருப்பீங்க அந்த டைம்ல நீங்க.
இப்போ ஆமா. You கான்ஃபிடென்ட், என்ன வேணாலும் பண்ணிடலாம்.
சூப்பர். மைதிலி என்னை காதலி ஃபர்ஸ்ட் ஃபிலிம் வந்து அதுவும் ஒரு கிளாசிக்கல் டான்சர் நீங்க.
ம்.
ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரின்னு கேள்விப்பட்டோம். அந்த படம் உங்களுக்கு கிடைச்சது.
ஆமா.
ஸோ சொல்ல முடியுமா டிஆர்ஸோட ஒர்க் பண்ண அந்த படம்?
அப்போ நான் கிளாசிக்கல் டான்ஸ் கத்துக்கிட்டு இருந்தேன். Kalakshetra final year student. And அவர் வந்து டான்ஸ் பார்த்துட்டு, நீங்க heroine ஆ நடிக்கிறீங்களா? எனக்கு நடிப்பு தெரியாது அப்போ. அ எனக்கு சினிமா பத்தி தெரியாது சார். நடிப்பு தெரியாது. ஒண்ணுமே தெரியாது. டான்ஸ் தான் தெரியும். இல்ல டான்சர் வேஷம் தான் நான் சொல்லிக் குடுப்பேன்னு சொன்னார். ஸோ அத நம்பிட்டு ஸ் ஸ்டார்ட் பண்ணேன். டிஆர் சார்.
அப்படிதான் ஸ்டார்ட் ஆச்சு.
ஆ.
டிஆர் சார் வந்து அந்த பீரியட்ல லைக் எயிட்டில ஆரம்பிச்சு லைக் எந்த ஒரு பின்புலமும் இல்லாம வந்து தமிழ் சினிமாவில் ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை பண்ணவர்.
ம்.
ஸோ அவர் ஒரு படம், அதுவும் டைட்டில் ரோல் மைதிலி என்னை காதலி, அதுதான் டைட்டில் ரோல், நீங்க மைதிலி அப்படி பண்றீங்க நீங்க.
ஆமா. ஆமா.
இப்போ உங்களை கன்வின்ஸ் பண்ணி நீங்க இது டான்சர் பத்தி இந்த ரோலே அப்படிதான், ஸோ நீங்க கேஸ்ட் பண்ண நீங்க வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு வந்துட்டாங்க.
ஆமா.
பட் எப்படி இருந்தது நடிக்கும்போது, எப்படி இருந்துச்சு படத்துல?
ம். ரொம்ப பயமா இருந்தது. அண்ட் I think இப்போ ஆக்டிங் கோர்ஸ் பண்ணா அந்த பயமெல்லாம் போயிடும். பட் ரொம்ப பயமா இருந்தது அந்த கேமரா சவுண்டு. இவ்ளோ பெரிய ஸ் அ இவ்ளோ பேர் சுத்தி நின்னுட்டு பார்ப்பாங்கல்ல. So that unit and uh but one thing எனக்கு டான்ஸ் ரிஹர்சல் தெரியும்.
correct. unit
ஆஸ் அ டான்சர் நாங்க ரெண்டு மணி நேரம், மூணு மணி நேரம் டான்ஸ் பண்ணுவோம். ஸோ டெய்லி ரிஹர்சல் பண்ணிட்டு அந்த டிசிப்ளின் இருந்தது. அண்ட் என்னால டான்ஸ் பண்ண முடியும். அந்த தைரியம் இருந்தது. ஃபர்ஸ்ட் கேமரா சத்தம் எனக்கு ரொம்ப பயமா இருந்தது. And that too that too it was not digital இல்ல.
டிஸ்டர்பிங்கா இருந்துச்சு. ஆ ஃபிலிம் ரோல். ஆ
Film roll. So பெரிய சத்தம் வரும். ஆன் பண்ணா கிர்ர்ர்ர்ர்ர் <laughs> அந்த சவுண்ட்னால எனக்கு ரொம்ப ரொம்ப பயமா இருந்தது. அண்ட் பட் டிஆர் சார் ரொம்ப என்கரேஜ் பண்ணி, அம் ஸ்ரீவித்யா மேம் தான்.
ஸ்ரீவித்யா மேம் கூட.
Oh my goodness! T R sir and Srividya ma'am. D R sir எனக்கு சொல்லிக் குடுப்பாரு. பட் ஸ்ரீவித்யா மேம் பக்கத்துல இருந்துட்டு என்ன என்கரேஜ்மென்ட் குடுத்தாங்க. பியூட்டிஃபுல். Because டான்ஸ்ல ரொம்ப எக்ஸாஜரேட்டட் ஆனா பெரிய எக்ஸ்பிரஷன்ஸ் எல்லாம் தூரத்துக்கு காமிக்கணும்ல.
எக்ஸ்பிரஷன்ஸ் வந்து
ஸோ அந்த எக்ஸாஜரேட்டட் எக்ஸ்பிரஷன்ஸ் எல்லாம் கம்மி பண்ணி, ரிலாக்ஸ்டா பேசுறதெல்லாம் ஸ்ரீவித்யா மேம் ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. பட் அப்போ எனக்கு தெரியாது ஹிட் என்ன, ஃப்ளாப் என்ன, அ டைட்டில் ரோலா இது ஒண்ணுமே தெரியாது.
ஃப்ளாப் என்ன?
கேட்டாங்க, நீங்க டான்ஸரு, டான்ஸர் ரோல் பண்ணணும்னு கேட்டாங்க. சரி நான் பண்ண என்னால பண்ண முடியும்னு வந்தேன். அந்த அவ்வளோதான். <laughs> யோசிக்கல.
மத்தபடி பெருசா யோசிக்கல எதுவுமே. பட் அந்த படத்துல இப்ப நம்ம ஒரு கிளாசிக்கல் டான்ஸர் நம்ம டென் இயர்ஸா நம்ம இங்க கத்துக்கிட்டு இருக்கோம்.
ம்.
நமக்கு ஒரு இண்டிவிஜுவல் சாங் ஒன்று கொடுக்குறாங்க, ஒரு பொன்மானை நான் காணன்னு சொல்லிட்டு ஃபுல்லா கிளாசிக்கல்லேயே நமக்கு வந்துட்டு ஃபுல் சாங் எடுத்தது. கிளைமேக்ஸுமே உங்களுடைய டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ்ல தான் படமே முடியும்.
ம், ம், ம்.
ஸோ அது ஷூட் பண்ணும்போது எப்படி இருந்துச்சு உங்களுக்கு? நமக்கு ஒரு சோலோ சாங் ஒன்று இருக்கு, அதை பத்திலாம் இருந்ததா மைண்ட்ல அப்ப?
நிஜமா எனக்கு தெரியாது அது அது பத்தி. What I did know, see அது வரைக்கும் பயம் ந- நிறைய இருந்தது. பயமா இருந்தது. Because TR sir சொல்லி கொடுத்தார் ஷார்ட் பொறுத்த வரைக்கும். பட் எனக்கு
டவுட் இருந்துட்டே இருக்கும்னு சொல்லுவாங்க சில வாட்டி நடிக்கும் போது இல்லையா?
ஆமா. கொஞ்சம் ஆர்டிஃபிஷியலா இருக்கும்.
ஆ, Correct, correct.
அந்த பயம் போனதுக்கு அப்புறம் தான் நடிப்பு வரும். அண்ட் அது புஷ்பக விமானம்ல வந்தது. அது வரைக்கும் பயம் இருந்தது. <chuckles> அம்மா ரொம்ப பயம்.
மெல்ல திறந்தது கதவு படமும் கூட அப்படி இருந்துச்சு உங்களுக்கு.
<laughs>
மேக்ஸிமம் பாருங்க, மோகன் சார் வந்து உங்களோட கண்களை மட்டுமே தான் பார்த்திருப்பாரு படத்துல.
அதான்.
ஒரே ஒரு சீன் மட்டும் இருக்கும்.
அதான் அதான் தப்பிச்சேன்.
மேம், நாங்க பார்த்தோம்ல உங்களை.
<laughs>
அந்த மறக்க முடியும், நூர்ஜஹானை மறக்க முடியுமா?
ம்.
அதாவது ஒரு பிளாஷ்பேக் இருக்குன்னா அந்த heroine க்கு வந்து ஒரு சாங் இருக்கும், உங்களுக்கு மூணு சாங் இருக்கும். மூணுமே வந்து எக்ஸ்ட்ராடனரி songs அது எல்லாமே.
ஆமா, இளையராஜா சார்.
அவ நிலாவாகட்டும். யா, ஸோ அந்த படம் வந்து அது அந்த ஸ்டோரி உங்களுக்கு எப்படி இருந்துச்சு கேட்கும்போது?
ம்.
தான் ரெண்டு heroine, பட் நம்மளோட கேரக்டர் நம்மளை நம்பி நினைச்சே இருக்கிற ஒரு ஹீரோ அப்படின்னு மோகன் சார் கேரக்டர் இருக்கும்.
ம்.
நூர்ஜஹான் ஞாபகம் இருக்கா மெமரிஸ் அது உங்களுக்கு?
ஆமா. நெறைய டான்ஸ் இருந்தது. லாஸ்ட்ல தண்ணியில
குழியில இறங்கும் போதா?
ஆமா. குழியில இறங்குவேன். ஆ ஊட்டியில நல்லா குளுர்ல, அந்த குளுர் தண்ணியில நான் பட் குட் திங் எனக்கு குளிர் புடிக்கும். <laughs> ரொம்ப பிடிக்கும்.
அப்படியா?
<laughs>
அதனாலதான் மணாலியில வந்து வா வா அன்பேவால வந்து கால் வெறும் கால்லயே ஆடுனீங்க டான்ஸ்.
ம். நோ பட் அங்கே ஆல்மோஸ்ட் கால் போயிடுச்சு.
அச்சச்சோ! அது ஆமா, அவ்வளோ ஸ்னோ இருக்கிற இடம் இல்லையா?
அவ்ளோ பெரிய வீங்கிடுச்சு. No, I wouldn't advise that யாரும் அப்படி பண்ணக்கூடாது. Because பண்ணா அ நம் ஆயிடுச்சு. ஃபீலிங் இல்லாம.
புரியுது, புரியுது, புரியுது.
அண்ட் then later on அவ்ளோ பெருசா வீங்கிடுச்சு.
வீங்கிருச்சு.
பட் இந்த காலத்துல அப்படி பண்ணக்கூடாது.
இப்ப மெல்ல திறந்த கதவு நீங்க அ அது பண்ண ஃபர்ஸ்ட் படமே பெரிய ஹிட்டு.
ஆமா.
செகண்ட் ஃபிலிமும் ஒரு பெரிய ஹிட் தான். அந்த படம் ரொம்ப நல்லா போச்சு. பர்டிகுலர்லி songs ரொம்ப பெரிய ரீச் அது.
ம், ம்.
சொன்னீங்க, நான் சொன்னேன்ல உங்ககிட்ட, இந்த காலகட்டம் வரைக்கும் உங்களை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு இந்த மாதிரி பாடல்கள், உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் எல்லாமே பெரிய ஹெல்ப்னே சொல்லலாம்.
ஆமா, ஆமா.
அதுல அதுல ஏதாவது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா ஆக்டிங்?
ம்.
ஏன்னா உங்களுக்கு பெரிய காம்பினேஷன் வந்து மோகன் சார் இருப்பாரு, நம்பியார் சார் இருப்பாரு. மேக்ஸிமம் உங்களுக்கு அவங்களோட தான் காம்பினேஷன் இருக்கும் படத்துல.
எல்லாரும் சொல்லிக் குடுத்தாங்க. எப்படி பண்ணணும்னு. The all the senior artists in those days நெறைய சொல்லிக் குடுப்பாங்க செட்ல. அமலா நீ இப்படி பண்ணு, அப்படி பண்ணு. ரிஹர்சல் நெறைய பண்ணுவோம். ஏன்னா ஃபில்ம் இல்ல.
கரெக்டா.
அ ஜாஸ்தி டேக் எடுக்கக்கூடாது. ஸோ நெறைய ரிஹர்சல் பண்ணுவோம். எல்லாரும் கான்ஃபிடென்ட்டா இருந்தா தான் டேக் போவோம். அ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருந்தது. மெயினா எனக்கு என்ன ஞாபகம்னா, அப்போ அ காலேஜ் ஃபைனல் இயர் அந்த மாரி போச்சு. நான் டிவிஎஸ் ஃபிஃப்டி தான் ஓட்டுவேன்.
ஹிட் ஆனதுக்கப்புறம் டிவிஎஸ் ஃபிஃப்டி ஓட்டுச்சு, டிராஃபிக் லைட்ஸில் கும்பலாக வந்து அமலாடா பாருடா அமலாடா, அந்த அந்த அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு ஓ ஹிட் ஆயிடுச்சா படம் அப்பதான் தெரிஞ்சது.
இது மெல்ல திறந்தது கதவுக்கு அப்புறமா சொல்றீங்க இது.
இல்ல மைதிலி காதலி.
மைதிலி என்னை காதலியே தெரிஞ்சிருக்கும்ல எல்லாமே.
ஸோ அப்போ இப்போ என்ன பண்றது? சரி வைசர் கீழ போட்டுட்டு ஹெல்மெட் எல்லாம் போட்டுட்டு போவேன். அப்போ கூட கண்டுபிடிப்பாங்க.
நீங்க தான் கண்ணு பார்த்தா தெரிஞ்சிருமே இப்பதான் நமக்கு.
ம். ஸோ சரி இப்போ கார் வாங்கணும் நினச்சிட்டு இன்னொரு படம் சைன் பண்ணேன்.
அப்படிதான் பேக் டு பேக் படங்கள் பண்ணீங்க அந்த டைம்ல நீங்க. முதல் படமே நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணிலாம் வரல. வாண்ட் பி அ டான்சர் அப்படின்னு பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தோம்.
கரெக்ட்.
ஆக்டரா வந்துட்டோம். நல்ல ஹிட்டு, டைட்டில் ரோல் எடுத்தீங்க, நல்ல ஹிட்டு.
ம். டிவிஎஸ் ஓட்ட முடியாது.
ஓட்ட முடியல.
நிஜம். I cannot tell you how much that mattered because எங்க போனாலும் சுத்தி சுத்தி வராங்க.
அந்த ஃபேம் வந்துருச்சு அது.
ஆமா.
ஏதாவது ஒரு வியர்டஸ்ட் ஏதாவது ஃபேன் ஞாபகம் இருக்கா? அதாவது அந்த மாதிரி ஒரு மொமெண்ட் ஏதாவது ஞாபகம் இருக்கா? அப்ப சொன்னீங்கல்ல சிக்னல்ல நிக்கும் போது டேய் அமலாடா அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னு.
கண்டினியூவா வந்தது.
ஓகே.
எங்க போனாலும் ஒரு பத்து பேரும் வந்துடும் சுத்தி. So then you know okay என்ன பண்ணலாம். நான் வந்து வீட்டில் உட்கார்ந்து முடியாது. I I am a very adventurous person. I keep exploring new things. So சரி, we'll do new movies, different movies, different language.
அப்படிதான் கமிட் பண்ணீங்களா நீங்க பேக் டு பேக்?
ஆமா.
ஏன்னா அதுக்கப்புறம் நீங்க நிறைய படம் எயிட்டி சிக்ஸ்ல நிறைய படங்கள் பண்ணீங்க.
பட் அந்த காலத்துல அப்படிதான் பண்ணணும். படம் பட்ஜெட்ல பண்ணா கண்டினியூவா ஷூட் பண்ணுவாங்க. Day and night shoot பண்ணுவாங்க.
Correct, correct.
அந்த காலத்துல நாங்க seven o'clock call sheet till nine o'clock night and சில நேரம் day and Night போயிடுவோம்.
Midnight. Okay.
Of course you get an eight hour break, but that's only eight hours. Then you're back to work again.
எப்படி அது ஒரு டயரிங்கா இல்லையா அந்த டைம்ல?
So வயசு சின்ன வயசுல nineteen, twenty, twenty one, that's the time to work.
<laughs> Time.
அந்த எனர்ஜி எங்கே வரும்?
Correct, correct, correct.
அந்த வயசுல தான் வரும். I think up until twenty eight, ten years.
நீங்க ஒரு ஒரு Twenty சிக்ஸ்ல டுவெண்ட்டி ஃபைவ்ல கல்யாணம் பண்ணிட்டீங்க நீங்க இல்லையா? ஸோ அந்த ஒரு அந்த ஷார்ட் டைம் ஒரு செவன் எயிட் இயர்ஸ் நீங்க I think more than fifty sixty films பண்ணிருப்பீங்களா மேம் எல்லா லாங்குவேஜஸ் சேர்த்து நீங்க சாலிடா?
ம். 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 Yeah. ம். Crazy, no?
Seriously.
<laughs> Yeah.
இப்போ அந்த நீங்க இறக்குற அந்த சீன் வந்து ரொம்ப எமோஷனலான சீன், சாங்கோடவே முடியும் அதுல.
ம்.
எப்படி ஃபர்ஸ்ட் ஃபிலிம்ல சாங்கோட தான் இருக்குமோ, ஆக்சுவலி இனிஷியலா பண்ண ரெண்டு படமும் அந்த மாதிரி தான் இருக்கும்.
Yes.
ரொம்ப சேட் எண்டா தான் இருக்கும் உங்களோட கேரக்டருக்கு.
Yes. Yes, yes.
எல்லாருக்கும் பார்க்கும்போது. ஏன்னா அதுல பின்னாடி டூப் இருந்தா கூட நீங்க கடைசியா காட்டும்போது உங்களோட ஷாட் நீங்க நீங்களே தண்ணியில இறங்கியிருப்பீங்க இருந்திருக்கும்.
<clears throat> ஆமா.
அது எப்படி இருந்துச்சு அது அந்த மாதிரி ஷாட் சொல்லும்போது உங்களுக்கு?
ம். சி டான்ஸ் ட்ரைனிங்ல எல்லாமே பண்ணணும். You have to do and I didn't question. இப்படி பண்ணணும்னு சொன்னா பண்ணிடுவேன்.
ஓகே.
I had no fears.
Okay.
ஏன்னா நல்லா நீஞ்சல் பண்ணுவேன்.
மெல்ல திறந்தது கதவு, அந்த படத்தோட கிளைமாக்ஸ் பத்தி பேசிட்டு இருந்தோம். லைக் உங்களோட கேரக்டர் எண்ட் ஆகுறது.
Right.
Audience point of view பார்க்கும்போது ரொம்ப ஹாண்டிங்கா இருக்கும் அது. சரி என்னடா அது நூர்ஜஹான் இப்படி ஒரு ஒரு எண்ட் இருக்கு, ரொம்ப சேடா ஃபீல் பண்ணுவாங்க.
ம்.
பர்சனலா உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அந்த படம் பார்க்கும்போது? சரி.
சி ஆஸ் அன் ஆர்டிஸ்டா, ஓ கண்ணு மூடி இருக்கே, அங்கே அங்க திறந்து இருக்கணுமே, அந்த யோசனை தப்பா.
<laughs> பட் லாஸ்ட் சீன்ல, because last வரைக்கும் மோகன் சார் உங்களோட கண்ணை மட்டும் தான் பார்த்திருப்பாங்க அந்த படத்துல.
ம்.
லாஸ்ட்ல முடிக்கும் போது ஓடி வரும்போது உங்களோட கண்ணை மட்டும் தான் அவர் பார்ப்பாரு, வேற எதுவும் இருக்காது.
யா.
ஸோ அது ஆடியன்ஸ்க்கு ரொம்ப டிஸ்டர்பிங்கா இருக்கும்.
பட் ட்ரூத்ஃபுல்லி ஆர்டிஸ்ட் க படம் பார்க்கறச்சே நாங்க இன்னும் நல்லா பண்ணியிருக்கணும். நெக்ஸ்ட் டைம் இப்படி பண்ணலாம், அப்படி பண்ணலாம், இந்த ஷாட் நல்லா வரல. நாங்க வந்து வேற யோசனத்தோ ஆமா.
கனெக்டே ஆகாது நமக்கு. வந்து நம்ம மிஸ்டேக்ஸ் மட்டும் தான் தெரியும் நமக்கு.
Yeah, it's a it's a it's a strange thing. என்னோட படம் நான் அதிகமா பார்க்க மாட்டேன்.
ஏதாவது ஏதாவது சொல்லுங்களேன்.
பார்த்தா கூட ஐயோ! அந்த ஷாட் சரியா பண்ணலையே, இன்னும் நல்லா பண்ணியிருக்கணும். அதான் தோணும்.
எந்த ஏதாவது ஒரு படம் அப்படி ரொம்ப ரசிச்சு நீங்க உங்களை மறந்தீங்க, அமலாக்குள்ள ஒரு ஒரு ரிவ்யூவர் அவங்க கிரிட்டிக் இருப்பாங்கல்ல, என்ன நீ இப்படி பண்ணிருக்க அப்படி நீங்களே உங்களை சொல்லிக்கிறீங்க இல்லையா? அப்படி நீங்களே உங்களை மறந்து ரசிச்சு பார்த்த படம் உங்களுக்கு நீங்க நடிச்சதுல?
கணம்.
ஆ
I think heroine விட்டு கேரக்டர் ஆர்டிஸ்ட் வரப்போ அந்த டென்ஷன் போயிடுச்சு. இல்லைன்னா ஹீரோயினா இருக்கிறச்சே ஐயோ லுக்ஸ் பத்தி, ட்ரெஸ் பத்தி ரொம்ப டென்ஷனா இருக்கும். There's so much pressure no on a heroine. அந்த ப்ரெஷர் இல்லாம நடிக்கிறச்சே எனக்கு ரொம்ப பிடிச்சது. I I really enjoyed.
நல்லா இருந்துச்சு.
I think கூலியில நாக் சார் கூட அப்படிதான் செஞ்சாரு. I I thought his performance was flawless. இல்ல?
செதற விடுறானுங்க மேம் காயின்ஸ் நான் சொல்லிட்டு இருந்தேன்ல, அப்படியே என்ஜாய் பண்றாங்க அதை அவரை பார்க்கும்போது.
யா. யா, ஃப்ளாலெஸ். நான் ஜ அதிகமா நாக் சார் படம், அகில், சைத்தன்யா அவங்க படம் தான் பார்ப்பேன்.
ஓகே.
என்னோட படம் விட.
இப்ப திருப்பி ரீவிசிட் பண்ண மாட்டீங்களா உங்களோட எயிட்டிஸ்ல நீங்க நடிச்ச படங்களை? பாக்குறது இல்லையா?
I think Kamal sir போட்டு காமிச்சாரு. He re-edited and restored Pushpa.
Correct. இப்ப ரீசெண்டா நடந்துச்சு இல்லையா சிங்கீதம், அதான் நீங்க வந்திருந்தீங்க இல்லையா அதுக்கு நீங்க?
அப்போ அந்த அந்த ஆமா. ஆமா. அப்போ ரொம்ப ரசிச்சேன்.
இந்த ஏஜ்ல நீங்க தமிழ்நாட்டுக்கு வந்தீங்க?
எட்டு வயசு.
எட்டு வயசுலயே வந்துட்டீங்க இல்லையா?
ம்.
ஸோ ரொம்ப சின்ன வயசுலயே வந்துட்டீங்க. அண்ட் ஒரு ஹாஸ்டல் லைஃப் அது.
சின்ன வயசுல வந்துட்டேன். Hostel life. யா.
அது எப்படி இருந்துச்சு சின்ன வயசுல அப்படி ஒரு ஹாஸ்டல் லைஃப் தனியா வந்து இருக்கிறது?
ரொம்ப நல்லா இருந்தது. எங்க ஹாஸ்டல்ல ஒரு அ நூறு பேர் கேர்ள்ஸ் இருக்கா இருப்பாங்க. எல்லாமே சிஸ்டர்ஸ். எனக்கு எந்த ஊர் போனா ஆம், அ தமிழ்நாட்டுல எனக்கு ஒரு சிஸ்டர் இருக்கு.
சிஸ்டர் ஓகே.
<laughs> So yeah it was very beautiful. And வெளிநாட்டிலேருந்து கூட நெறைய பேர் வந்தாங்க. So it was lovely. கடலோரமா ஹாஸ்டல் இருந்தது. அ தெரு நாய், ம் கடலோரமா உட்கார்ந்து நாங்க கதை பேசிட்டு இருந்தோம்.
அங்கருந்து ஆரம்பிச்சதா இந்த இந்த சர்வ் பண்றது?
ஆ யா.
பெட்ஸ் மேல இருக்கிற அந்த இதெல்லாமே அங்கருந்து ஆரம்பிச்சது.
யா, யா, யா. அப்பவே ஹாஸ்டல்ல பதினாலு அ நாய்ங்கள் இருக்கும். எல்லாமே ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுச்சு.
<laughs> எயிட்டி செவன் வரும்போது கெரியர் ரொம்ப முக்கியமான படம் புஷ்ப விமானம்.
<laughs>
டயலாக்ஸ் அது வரைக்கும் டயலாக்ஸா பேசி பேசி நடிச்சுட்டு அந்த படத்துல டயலாக்ஸே கிடையாது த்ரூ அவுட்.
ம்.
அது வந்து கன்னடால லைக் கன்னடா ஃபிலிம், பட் ஆனா வந்து எல்லா லாங்குவேஜுமே ரிலீஸ் பண்ணாங்க.
Yeah.
பால்கனில நீங்களும் கமல் சாரும் பேசிக்கிறது இருக்கும் இல்லையா? லைக் ஃபுல்லாவே வந்து எக்ஸ்பிரஷன்ஸ்ல காட்டிக்கிறது அண்ட் அது எப்படி இருந்துச்சு ஹோல் ஃபிலிம் உங்களுக்கு?
Yeah, yeah. Well first of all dialogue இல்லாதனால எனக்கு பயம் போயிடுச்சு. ஏன்னா, ஒரு புது பாஷை பேசுறச்ச ஞாபகம் இருக்கணும்ல.
கரெக்ட்.
ஸோ கொஞ்சம் மென்டல் ஸ்ட்ரெயின் இருக்கும். அங்க மென்டல் ஸ்ட்ரெயினே கிடையாது. ஏன்னா டயலாக்ஸ் கிடையாது. அப்போதான் பயம் இல்லாம நடிக்கிறது என்ன நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணேன்.
ம், ம், ம்.
அண்ட் kamal சார் வந்து ஷாட் குடுத்துட்டு எங்கேயோ போய் உட்கார மாட்டாரு. அவரு இருந்துட்டே இருப்பாரு. அண்ட் என்னோட க்ளோஸ்அப் இருந்தா, அவர் எங்கே நிக்கணும்னா அங்கேயே நின்னுட்டு எனக்கு எக்ஸ்பிரஷன் குடுப்பாரு.
ஓகே.
ஏன்னா என்னோட எக்ஸ்பிரஷன் நேச்சுரலா இருக்கணும். அதனால வித்தியாசமா இருந்தது அந்த படத்துல. அண்ட் then I learned ஓ! இப்படிதான் படம் எடுக்கிறது. Because இல்லன்னா shot, shot, cut, cut.
cut பண்ணி கட் பண்ணி எடுப்பாங்க. ஓகே.
யாரும் என்ன பண்றாங்கன்னு தெரியாம அந்த கனெக்ஷன் இருக்காது. So Kamal sir was my acting school, was my film school.
wow.
நெறைய I I learned a lot about film making அந்த படத்துல. Gowri Shankar sir was the cameraman.
cameraman. Ah.
ம் Singeetam Srinivasa Rao sir was the director. அவர் நெறைய எக்ஸ்பிளைன் பண்ணுவாரு. அண்ட் ரசிப்பாரு. ரிஹர்சல் பண்ணிச்சு ரசிப்பாரு. அண்ட் டிஸ்கஸ் பண்ணுவாரு. It was very very nice.
நிறைய அதுல கனெக்ட் வச்சிருப்பாங்க.
<chuckles> ம்.
நீங்க உங்களோட இயரிங்ஸ் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மீட் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ அதை வச்சே இந்த லாஸ்ட்ல கூட யா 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 இன்னைக்கு யா
ஆமா, ஆமா. அது கிளாசிக் ஷாட் ஆயிடுச்சு. இன்னி கூட அந்த ஷாட் வரும்.
ஏன்னா கிளைமேக்ஸ்லயுமே காட்டும் போது வேற மாத்திருவீங்க, அப்பயும் அப்படி சொல்லிட்டு போவார் அந்த மாதிரி ஒரு.
<chuckles> யா, யா.
அண்ட் ஒரு மெஜிஷியனோட பொண்ணா வருவீங்க படத்துல.
ம்.
நிறைய அந்த ஷார்ட்ஸ் எல்லாம் படத்துல காட்டுவாங்க. உங்களோட அப்பா வந்து நிறைய மேஜிக் பண்ற மாதிரி.
ஆமா, ஆமா. ட்ரெய்னிங் எடுத்தேன். மேஜிக் ஆ மஜிஷியனோட ட்ரெய்னிங் எடுத்தேன்.
கத்தி மேல எடுத்தீங்களா நீங்க அதுக்கு?
ம்.
நான் ஒரு ஷாட் இருக்கும் கத்தி மேல நீங்க படுத்திருக்கிற மாதிரி.
ஆமா, ஆமா.
இப்ப இந்த வளையம்லாம் விட்டு காட்டுவாரு வந்து பாருங்க அப்படின்ற மாதிரிலாம் ஷாட் இருக்கும் அதுல.
ஆமா. ஆமா.
ஸோ அதுக்கு தனியா ட்ரைனிங் எடுத்தீங்க சேர்ந்து, எப்படி இருந்துச்சு?
ம். <chuckles> Nice, very nice. <laughs>
ட்ரிக்ஸ்லாம் அப்ப தெரியும்.
Yeah pledge எடு எடுக்கணும். அந்த மெஜிஷியன்ஸ் பிளெட்ஜ்.
ஓ, சொல்லக்கூடாது வெளியே எங்கேயோ.
<laughs> சைலன்ஸ். <laughs>
நைஸ். அண்ட் அந்த படம் பார்க்கும்போது ஈவன் இப்ப ரீசெண்டாக கூட ஸ்க்ரீன் பண்ணும்போது கூட நீங்க வந்திருந்தீங்க. அதுக்கு கூட கமல் சார் வந்து ஸ்க்ரீன் பண்ணும்போது எல்லாருக்கும் இருக்கிற கேள்விதான், லாஸ்ட்ல அந்த பேப்பர்ல என்ன எழுதுனாங்க அமலா மேம், அந்த பேப்பர் சார் பார்க்கவே இல்லையே அப்படின்றது இல்லை.
யா. ம். ஆமா.
அது ரொம்ப சேடா இருக்கும் முடிக்கும் போது.
<laughs> யா.
அது திருப்பி அவர் வேகன்சிக்காக தேடி போற மாதிரி இருக்கும்.
யா.
அது ஒரு மாதிரி ஏத்துக்க முடியாத கிளைமேக்ஸா இருக்கும் அது.
<laughs> ஆமா. கமல் சார் நல்லா அம் அ பதில் குடுத்தாரு. போயிட்டு தெலுங்கு ஆள கல்யாணம் பண்ணிட்டா.
பண்ணிக்கலாம். உங்களுக்கு தெரியுமா என்ன எழுதுறது எழுதுனீங்கன்னு?
ஆமா. தெரியாதனால தான் நாக் சார கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
அத எக்ஸ்பெக்ட் பண்ணல நான் இத. டிஆர் சார் அதுக்கப்புறம் எப்பயாவது நீங்க மீட் பண்ணீங்களா டிஆர் சார்?
மீட் பண்ணேன். Almost to the end of my heroine days இன்னொரு படம் கேட்டாரு.
ம்ஹ்ம்.
I acted one full schedule act பண்ணேன்.
ஓ!
அவர் டைரக்ஷன்ல.
ஓகே.
ம். நல்லா ஞாபகம் இருக்கு. பட் அந்த படம் அந்த ஸ்கெட்யூலோட நிறுத்திடுச்சு. ம்.
சோ தொடர்ந்து அதனால பண்ண முடியல உங்களால சொன்னீங்க.
ஆ. Not like that. அவரும் அந்த படமே நின்னுடுச்சு நின்னுடுச்சு.
படமே அவரு ஷெல்ஃப் பண்ணிட்டாங்க. அந்த மாரி ஆயிடுச்சு.
ம். கேம் ஒன்ஸ் பையன் ம் கல்யாணத்துக்கு கூப்பிடுறதுக்கு, then his younger son குரல் குரல் கரியர் ஸ்டார்ட் பண்ணிடுச்சு.
Kuralarasan.
இந்த மாதிரி songs எல்லாம் எழுதுறாங்க. நைஸ். <laughs>